ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது 5 ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ பார்க்க போகிறோம். லைனிங் வந்து நான் அதுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன், அதுக்கு த்ரெட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து எங்கள் மாமா ஒய்ஃபோடது. அவங்க ப்ளவுஸ் மட்டும் தான் கொடுத்து அனுப்புனாங்க. லைனிங் வந்து நான் வாங்கி ஸ்டிச் பண்ணுறேன். இதில் வந்து ஒரு லைன் ஒரு ப்ளவுஸ்க்கு மட்டும் பார்ட்ரு இருக்குது, மற்ற ப்ளவுஸ்க்கெல்லாம் வந்து பார்ட்ரு கிடையாது. அதே மாதிரி சேரீலேருந்து கிழிக்கிற ப்ளவுஸ் பிட்டுன்றதுனால சில டைமில் ப்ளவுஸ் பத்தாமல் போக சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் எல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ண ஆரம்பிக்கணும். முன்னாடியே கட் பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. அதில் ஒரு normal blouse, 5 லைனிங் blouse, மொத்தம் 6 ப்ளவுஸு நான் கட்டிங் போட போகிறேன். normal ப்ளவுஸை நான் அடியில் போட்டுட்டேன். லைனிங் எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்றா நான் எடுத்து வச்சிட்றேன். நார்மல் வந்து அவங்க 8 சென்டிமீட்டர்ஸ் தான் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. ஆனால் லைனிங் வந்து நான் எல்லாமே 1 மீட்ரு வாங்கியிருக்கேன். ஏன்னா பட்டிக்கு வேணும், நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக பட்டிக்கு வேறு கிளாத்து கொடுக்க தேவையில்லைன்றதுனால தான் பட்டிக்கும் நான் வந்து இதே கிளாத்தாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி 1 மீட்ரு வாங்கியிருக்கேன். அது எல்லாத்தையுமே சரிசமமாக எடுத்து போட்டுக்கிறேன். ஒன்று மேலே ஒன்றா பார்த்து எடுத்து போட்டுக்கோங்க. எதுவும் வந்து முன்ன பின்ன இல்லாமல் சரிசமமாக இருந்துக்கணும். நான் நிற்கிற சைடு வந்து ஃபோல்ட் பண்ண சைடு, அந்த சைடு ஓப்பன் சைடு. லைனிங் கீழே வந்து normal ப்ளவுஸ் இருக்குது, மேலே எல்லாமே லைனிங் ப்ளவுஸோட லைனிங் இருக்குது. ப்ளவுஸ் வந்து எல்லாமே வந்து 5 ப்ளவுஸும் வந்து லைனிங் தான், ஒரே ஒரு normal blouse. ஆனால் அதனால் என்ன பண்ணலான்னா நம்ம லைனிங் எல்லாத்தையும் ஒன்று போல் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா கட் பண்ணுறத விட நம்ம கட் பண்ணிக்கலாம். பார்ட்ரு இருந்தால் தான் நம்ம வந்து இந்த இடுப்புக்கு வந்து ஒரு 1/2 இன்ச்சு 1 இன்ச்சு குறைக்கிற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு ப்ளவுஸ்க்குன்றதுனால நான் மொத்தமாகவே ஒரே அளவுக்கே நான் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஸ்டிச் பண்ணும்போது நான் அந்த அளவை வந்து மாற்றி இது பண்ணிப்பேன். 5 ப்ளவுஸு ப்ளஸ் ஒரு 6 ப்ளவுஸு, மொத்தமாக வந்து 6 ப்ளவுஸுக்கு நான் கட்டிங் போட போகிறேன். லைனிங் கட் பண்ணிட்டாலே நம்ம வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு கட் பண்ணுறது ரொம்ப சுலபம். கீழே வந்து சரிசமமாக நான் வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சு வந்து மடித்து தைக்கிறதுக்கு நான் லைன் போட்டுக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்குங்க. ப்ளவுஸை எடுத்து வச்சு ஷோல்ட்ரு கிட்ட ஒரு பின்னும் ஆம்கோல் கிட்ட ஒரு பின்னும் நீங்கள் பண்ணிக்கிங்க. அப்போ கொஞ்சம் நகராமல் இருக்கும், உங்களுக்கு முன்ன பின்ன அளவு வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து இந்த பின் பண்ணுறேன். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். இதில் வந்து கரெக்டாக நம்ம வந்து பின்னாடி பேக் சைடு இருக்கிறத வந்து போர்ஷன் எடுத்து வச்சுட்டு அந்த லைன் இருக்குது பாருங்கள், 1.5 இன்ச்சு லைனு அந்த இடத்துட்ட வச்சுக்கணும். இது கொஞ்சம் கிராஸாக தான் இருக்கும். நெக்கு ஒரு இடமும் கீழே பகுதி ஒரு இடமும் இருக்குது பாருங்கள், அது மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி வச்சுட்டு நெக்குக்கிட்ட ஒரு லைனு, நெக்கு வளைவுக்கிட்ட ஒரு லைனு, ஷோல்ட்ருக்கிட்ட ஒரு லைனு, ஆம்கோல் கிட்ட ஒரு லைன், எல்லாத்துலேயும் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ மேலே ஷோல்ட்ரு அட்டாச் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு, 1/4 இன்ச்சு இல்லை 1/2 இன்ச்சு விட்டுடலாம். நெக்குக்கிட்ட வந்து மின் பக்கம், அதாவது நம்ம எங்கே லைன் பண்ணியிருக்கணும் அதுக்கு மின் பக்கம், அதே மாதிரி நெக்கு ஹைட்டுக்கும் முன்னாடி ஒரு 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு டிஃபர் பண்ணி, அப்புறமா ஆம்கோல் கிட்ட முன்னாடி, ஷோல்ட்ரு கிட்ட முன்னாடி, சைடில் வந்து நான் ஒரு 1.25 இன்ச்சு 1.5 இன்ச்சு கிட்ட ஸ்டிச்சிங்க்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் 1 இன்ச்சு பிகினராக இருந்தால் 1.5 இன்ச்சு கொடுங்க, நல்லா தைக்கிறவங்களா இருந்தால் 1 இன்ச்சு கொடுத்துக்குங்க. 1.25 இன்ச்சு வந்து நான் ஆம் கர்வ் கொடுத்துக்கிறேன். ஆம் கர்வ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சும் இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா லைட்டாக கர்வாக கொடுத்தீங்கன்னா ரெண்டு லைனும் ஜாயின் பண்ணுற மாதிரி கரெக்டாக இருக்கும். நெக்குக்கும் நான் ரவுண்ட் நெக் தான் கொடுத்துருக்கேன். நல்ல கனமான கத்திரிக்கோலாக இருந்துச்சுன்னா வச்சு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கட் பண்ண ஈஸியாக இருக்கும், கை வலியும் கொஞ்சம் வராமல் இருக்கும். நம்ம கொஞ்சம் மெலிசான கத்திரிக்கோலில் கட் பண்ணோன்னா கிளாத்து கட் பண்ணும்போது முன்ன பின்ன கொஞ்சம் பிசிறிக்கிட்டு வரும். அதனால் கொஞ்சம் கனமான கத்திரிக்கோலாக வாங்கிக்கிட்டிங்கன்னா நிறைய கிளாத்து வச்சு கட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் பேக் போர்ஷனை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பேக் போர்ஷனை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து வரைவோம். ஆல்ரெடி நான் வீடியோஸ் வந்து normal ப்ளவுஸுக்கு வீடியோஸ் போட்டிருக்கிறேன். இப்போ தான் லைனிங் ப்ளவுஸு அதே சேம் தான், ஆனால் வந்து இப்போ நான் 6 ப்ளவுஸ் கணக்கு பண்ணி கட்டிங் போட்டிருக்கேன். கீழே வந்து 1.5 இன்ச்சுக்கு கொடுத்து இடத்துக்கிட்ட ஒரு நாச் கொடுத்துக்குங்க. அதே மாதிரி சைடில் நம்ம ஸ்டிச்சிங் கொடுத்தோம் இல்லையா, அந்த இடத்துட்ட ஒரு நாச்சு. அவ்வளோதான், பேக் போர்ஷன் நமக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ அதில் ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக எல்லா இடத்துட்டையும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஒரே அளவு, ஒரே அளவுக்கு நம்ம தைக்கிறதுனால ஒரே அளவாக தான் இருக்கும். அவங்க வந்து சேம் அதே நெக்கு தான், அதனால் மாற்ற தேவையில்லை. பேக் போர்ஷனை எடுத்து வச்சு அப்படியே நீங்கள் சுற்றி நெக்கு, ஆம்கோல், சைடில் எல்லாத்துட்டையும் ட்ரா பண்ணிக்க வேண்டியது தான். இப்படி ட்ரா பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து மார்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நம்ம ஃப்ரண்ட்டு பேக்கு தனித்தனியாக மார்க் பண்ணும்போது டைம் வந்து அதிகமாகும். எவ்வளோ தூரம் நம்ம வந்து டைமை சேவ் பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் நம்ம சீக்கிரம் blouses வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்கு வந்து ஒரு 1/2 இன்ச்சு கீழே இறக்கி வச்சுட்டு நான் சைடில் வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் அந்த வளைவு இது பண்ணிக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சு விட்டு நம்ம கொடுத்துக்கணும். சென்டர் நெக் வந்து மேலே ஒரு 1/2 இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அதை விட்டுட்டு dot, main dot, side dot, இது எல்லாத்தையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடு வந்து அவங்களுக்கு 1.5 இன்ச்சு கேப் வருது. அதே மாதிரி இந்த சைடும் அந்த சைடும் நான் 1.5 இன்ச்சு விட்டுருக்கேன். கீழே வந்து ஒரு 1/2 இன்ச்சு விட்டு ரெண்டு சைடும் 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு நான் வந்து லெஸ் பண்ணிவிட்டு அப்படியே கர்வாக கொடுத்துக்க வேண்டியது தான்.
மேக்ஸிமம் வந்து நீங்கள் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து பக்காவாக இருக்கும். இந்த சைடு வந்து கொஞ்சம் அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா, அதாவது சைடில் ஹிப் சைடு வந்து கொஞ்சம் அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா ஷேப் வந்து கரெக்டாக வராது. அதனால் எப்பயுமே சேம் சைஸாக கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சைடு டாட்டெல்லாம் அளந்து அந்த அளவை நான் வந்து குறிச்சிக்கிறேன். அதுக்கு நேராக மூணாவது டாட்டு மேக்ஸிமம் ஸ்டிச் பண்ணும்போது தான் பண்ணுவேன். அப்படி இல்லை வரல உங்களுக்கு அப்படின்னா முக்கோண ஷேப்பில் நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட் போர்ஷன் ஒரு கால் இன்ச்சுலேருந்து அரை இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து கவ் கொடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு நெக்கும் வந்து நான் குடஞ்சி வரைஞ்சிக்கிறேன். இப்போ எல்லா இடத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது மாதிரி வந்து ஒரே ஒரே அளவாக இருக்க கிளாத் வந்து நம்ம கட் பண்ணும்போது அவங்க வேறு நெக்கு கேட்டாங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணலாம். நெக்கு கேட்கல சேம் நெக்கு அப்படின்றப்போ நம்ம வந்து இது மாதிரி போட்டு கட் பண்ணலாம். உங்களுக்கு டைமும் மிச்சமாகவும் சீக்கிரமாகவும் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் இந்த மெத்தடு வந்து என்னோடய சேனலில் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாட்ச் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எனக்கு வர்ற கிளாத்தை தான் நான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இந்த டிசைன் வேணும், இந்த இது வேணும்னு யாரும் வந்து, ஏன்னா நிறைய சேனல் இருக்குது, என்னோடய சேனலில் யாரும் அது மாதிரி கேட்கல. ஸோ அதனால் நான் வந்து எனக்கு வர்ற ஆர்டர்ஸை மட்டும்தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டினியூவாக வாட்ச் பண்ணி பாருங்கள். இப்போ நான் சைட்லெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துகிறேன். நெக்கு அந்த சைடு போர்ஷன் எல்லாம் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து அந்த சைட் டாட் நம்ம பிடிக்க போகிறோம் இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் ஒரு பின்னு வச்சு பின் பண்ணிக்கிறேன். எல்லா இடத்துக்கிட்டையுமே அந்த பின்னோட மார்க் வந்து இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு இந்த இடத்துக்கிட்ட தான் முடியணுன்றது தெரியும். ஏற்கனவே போட்ட வீடியோவிலையும் நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் ஒரு தடவை சொல்கிறேன். உள்ளே போட்ட மார்க்கை வச்சு நீங்கள் இது மாதிரி டாட் லைன் வந்து மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீவ் போர்ஷன் கட் பண்ண போகிறோம். எப்பயுமே வந்து ஃப்ரண்ட்டு, பேக்கு, ஃப்ரண்ட்டு, அப்புறமா ஸ்லீவு அப்படி கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்க கிளாத்தை தான் நம்ம வந்து பட்டிக்கெலாம் யூஸ் பண்ணிக்கணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு எந்த இடத்துட்டையும் ஒட்டு வராது, கரெக்டான அளவு வரும். இது நான் வந்து இன்கேஸ் இவங்க 80 மீட்ரு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கிளாத்து பத்தவே பத்தாது. நானாக 1 மீட்ரு வாங்கியிருந்ததுனால எனக்கு வந்து பத்துது. ஆனால் மேக்ஸிமம் யாரும் வந்து அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. 80 தான் அவங்க அளவுனா 80 தான் கொடுப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு முன்ன பின்ன வரும்போது ஃப்ரண்ட்டு, பேக்கு, ஸ்லீவ் இதை கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்க கிளாத்துக்கு பட்டிக்கு நீங்கள் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். கீழே வந்து சரிசமமாக எடுத்து போட்டுட்டு அப்படியே நான் மடித்து போட்டுக்கிறேன். 4 பீஸும் அப்படியே மடித்து போட்டுக்கிறேன். கீழே 1.5 இன்ச்சுக்கு வந்து நான் ஸ்டிச்சிங்க்கு கொடுத்துருக்கேன். சைடில் வந்து ஆம்கோல், அதுக்கு மேலே கரெக்டான லைனு, மேலே ஹைட்டு, அதுக்கு மேலே ஒரு 1/2 இன்ச்சு. இப்போ வந்து அதுக்கு பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு வருது. கரெக்டான அளவு தான். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கீழே குடஞ்சி வந்ததுன்னா அவங்க அளவு மாறுதுன்னு அர்த்தம். சில பேரெல்லாம் வந்து 2.75, 3 அப்படி கூட கொடுப்பாங்க. அது ஹைட்டு இறங்க இறங்க, அதாவது ஸ்லீவ் ஹைட்டு அதிகமாகச்சுன்னா தான் நமக்கு 2.75, 3 வரும். இது மாதிரி ஆஃப் ஸ்லீவுக்கெலாம் வந்து 2.5 இன்ச்சு வந்து கரெக்டான அளவு. எங்கேயுமே வந்து நமக்கு ஸ்லீவில் வந்து சுருக்கம் வராது. அதனால் மேக்ஸிமம் 1/2 இன்ச்சு, 2.5 இன்ச்சு வந்து ஆஃப் ஸ்லீவுக்கு கொடுங்க. நான் 1.5 இன்ச்சு வந்து மடித்து தைக்கிறதுக்கு கொடுத்த இடத்துக்கிட்ட ஒரு நாச் கொடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் போர்ஷன் நம்ம குடச்சி கட் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த இடத்துக்கிட்ட ஒரு 1/2 இன்ச்சுக்கு லைட்டாக கர்வாக கொடுத்து கட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஸ்டிச்சிங் முடிகிற இடத்துக்கிட்டேயும் நான் வந்து நாச் கொடுத்துட்டேன். ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து நிறைய ஒரு 3 ப்ளவுஸ் போட்டு கட் பண்ணணும் ஒரே அளவு அப்படின்றப்போ நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு ஒரு ப்ளவுஸாக நம்ம கட் பண்ணி கட் பண்ணி ரெடி பண்ணும்போது நமக்கு டைம் ரொம்ப அதிகமாகும். இப்போ பேலன்ஸ் எனக்கு இவ்வளோ கிளாத் இருக்குது. இதில் நான் பட்டியும் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் வந்து இதை வேறு எதுக்காவது கூட நான் யூஸ் பண்ணிக்கலாம். 2 பட்டி கூட யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். அதில் எனக்கு கிராஸ் பீஸ் வந்து இவங்களுக்கு நெக்கு சின்னதாக இருக்கிறனால நான் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். 2 பீஸ் மட்டும் நல்லா நீளமாகவே 2 பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா இன்கேஸ் வந்து நம்ம மறந்துட்டோம் இல்லை வேறு ஏதாவது மாற்றி இது பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, கிராஸ் பீஸ்க்கு நம்ம வேறு ஒரு கிளாத்து தேடுற மாதிரி ஆகிடும். அதனால் நான் அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பீஸ் எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கணும். நமக்கு வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவு பட்டி எல்லாம் ரெடி பண்ணாலும் அதுக்கப்புறம் எதுக்காவது ஒன்றுக்கு நமக்கு தேவைப்படும். இன்கேஸ் சைடில் பத்தலை இல்லை வேறு ஏதாவதுன்னா கூட நம்ம இது பண்ணிக்கலாம். normal ப்ளவுஸில் அவங்க 80 தான் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதனால் அந்த அளவு கொஞ்சம் சின்னதாக இருந்ததுனால அந்த ஸ்லீவ் மட்டும் நான் கட் பண்ணலை, கடைசியாக தான் கட் பண்ணிக்கிறேன். கீழே ஒரு 1.5 இன்ச்சு கொடுத்துட்டு ஹைட்டு ப்ளஸ் ஒரு 1/2 இன்ச்சு, சைடில் ஆம்கோலுக்கு முன்னாடி ஒரு லைனு போட்டு லைட்டாக கர்வ் கொடுத்துக்கிறேன். அதை லைட்டாக கர்வாக கட் பண்ணி எடுத்துட்டு நமக்கு கீழே வந்து நான் ஒரு நாச்சு கொடுத்துக்குங்க. அதே மாதிரியே நம்ம அங்கே ஸ்டிச்சிங்க்கு கர்வ் ரவுண்டு முடிகிற இடத்துக்கிட்ட ஒரு நாச்சு, சென்டரில் ஒரு நாச்சு, ஓப்பன் பண்ணி ஃப்ரண்ட்டில் ஒரு 1/2 இன்ச்சுக்கு வந்து லைட்டாக குடஞ்சிக்கிங்க. ரொம்ப குடையணும்னு அவசியம் இல்லை, நார்மலாக குடஞ்சிக்கிங்க.
ஒரு நாச் போட்டிங்கன்னா ஃப்ரண்ட் எது பேக் எதுன்னு உங்களுக்கு தெரியும். இன்கேஸ் முன்ன பின்ன மாற்றி வச்சு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ப்ளவுஸோட ஸ்ட்ரக்சர் மாறிடும். அதுக்கு தான் வந்து மென்ஷன் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து அந்தந்த இடத்துட்ட மார்க் பண்ணிக்கிறேன். அந்த normal ப்ளவுஸோட எல்லா பார்ட்ஸையும் நான் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து எதுலேயும் மிஸ் ஆகி போயிடக்கூடாது. நமக்கு வந்து ஒரு பீஸாக இருந்தாலும் அந்த ப்ளவுஸ் முடிகிற வரைக்கும் அது ரொம்ப முக்கியம்னு தான் நான் சொல்லுவேன். கரெக்டாக எல்லா பீஸையும் எடுத்து வச்சு நான் அதை தனியாக ஃபோல்ட் பண்ணி அட்டை கட்டி வச்சிட்றேன். அடுத்த மெயின் ப்ராசஸ் என்னன்னா, லைனிங் எல்லாத்தையும் எடுத்து மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு நம்ம கட் பண்ண வேண்டியது தான். ரொம்ப ஈஸி. லைனிங் கட் பண்ணிட்டோம்னாலே நம்ம மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஏன்னா அதில் எக்ஸ்ட்ராவாக கிளாத் கொடுத்து அப்படியே லைனிங் எவ்வளோ அளவு இருக்கோ அந்த அளவுக்கே நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இதுக்கு கரெக்டான அளவு கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. லைனிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் லைனிங் ப்ளவுஸில் மட்டும் இந்த மெத்தடு வந்து ரொம்ப ஈஸின்னு தான் சொல்லுவேன். லைனிங்கை நம்ம பர்ஃபெக்டாக கட் பண்ணிட்டாலே லைனிங் ப்ளவுஸ் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக நமக்கு இது பண்ணிடும். நான் எங்கெங்கெல்லாம் கரெக்டாக போய் செட் ஆகுதுன்னு பாருங்கள். நமக்கு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக பேக் சைடும் வேணும், ஃப்ரண்ட் சைடும் வேணும், ஸ்லீவும் வேணும், பட்டியும் வேணும். இதில் வந்து நம்ம லைனிங் உள்ளே நம்ம கிராஸ் பீஸு, அந்த ஐப்பட்டி, ஊக் பட்டிலாம் எடுத்துக்கிறதுனால இதில் நமக்கு தேவைப்படாது. அதனால் ஃப்ரண்ட்டு பேக்கு இதெல்லாம் பர்ஃபெக்டாக நமக்கு லைன் கொஞ்சம் விட்டே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம முயற்சி பண்ண முயற்சி பண்ண தான் நமக்கு எல்லாமே வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஆனால் ஒரே நாளில் எதுவும் நடந்துடாது. படிப்படியாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தைக்கும்போது எங்கள் அம்மா வந்து வேண்டவே வேணான்ட்டாங்க. வேஸ்ட் ஆக்காத, துணியை வேஸ்ட் பண்ணாதன்ட்டாங்க. ஃபஸ்ட்டு சொன்ன வார்த்தை அது அவங்களோட இது. அதனால் நான் ஆனால் விடவே இல்லை. நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். எதையாவது ஒன்று ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் இப்போது ஓகே, நான் பர்ஃபெக்ட் அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து ஓகே அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு பொருளை வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுன்றதில் அவங்க அப்படி இருப்பாங்க. நாம் சொல்கிற விஷயந்தான். இப்போ ஒரு 2 இயர்ஸாக நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். 2 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதனால் நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலேயும் ஒரு நல்ல ப்ளவுஸை தைக்க முடியும். எடுத்த எடுப்புலேயே நான் பர்ஃபெக்ட்டுன்னு நான் யாராலையும் வந்து பர்ஃபெக்ட் பண்ண முடியாது. ஓரளவுக்கு அதில் நாலேஜ் இருந்து பண்ணால் கூட சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வரும். அதனால் எப்பயுமே வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம், வேஸ்ட் பண்ணிட்டோம்னு நினச்சிட்டு அடுத்தடுத்தது விட்டுறாதீங்க. ஒரு சின்ன தொழில் நம்மளுக்கு எப்பயுமே காலத்துக்கு உதவி செய்யும்.
அவ்வளோதான். என்னுடைய ஓன் ஒப்பீனியன் தான், என்னோடய இது தான். நான் வந்து யாரையும் வந்து இதுக்கு எதுவும் சொல்லலை. நான் அடுத்த ப்ளவுஸு எடுத்து போட்டு கரெக்டாக எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தூரம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து பூனம் சாரீ. இது கொஞ்சம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஏன்னா நகர்ந்துடும். அதனால் பூனம் சாரீ வந்து ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பண்ணுவேன். மற்ற சாரீலாம் அப்படியே ஈஸியாக தள்ளிடுவேன். பூனம் சாரீ மட்டும் இன்னமும் நான் கொஞ்சம் சொதப்பிட்டு தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணுவேன், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு ஒரு நார்மலாக இதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஆகுதுன்னா அது 3/4 மணி நேரம் இழுத்துரும். ஏன்னா எந்த இடத்துட்டையும் லூஸ் விழுந்துடாமல் கரெக்டாக தைக்கணும். அப்போ தான் பூனம் சாரீ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த சாரியும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அதை வந்து எல்லாத்தையும் ஃபோல்ட் பண்ணியும் நான் பண்ணிட்டேன். அடுத்தது இந்த பிங்க்கு ப்ளவுஸு, அதை சரி சமமாக எடுத்து போட்டுட்டு லைனிங் எல்லாத்தையும் அந்தந்த இடத்துக்கிட்ட எடுத்து வச்சு இது பண்ண வேண்டியதான். அடுத்த ப்ராசஸ் எல்லா ப்ளவுஸும் அதே சேம் ப்ராசஸ் தான். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களாலேயும் முடியும். கண்டிப்பாக நீங்களும் ஸ்டிச் பண்ணுவீங்க. வீடியோஸ் வந்து நான் கொஞ்சம் என்ன சொல்கிறது, நான் வந்து எனக்கு வர ஆர்டர்ஸ் தான் பண்ணுறேன், அதுதான் உண்மை. எனக்கு வர்றது நான் வீட்டில் ஸ்டிச் பண்ணுறது ஃபேமிலிக்கு, என் ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் எனக்கு ஒரு 10 கஸ்டமர்ஸ் இருக்காங்க, அவ்வளோதான். நான் அதுக்கு மேலே நான் அவங்க 10 பேருக்கும் ஒழுங்காக தைச்சி கொடுத்தா போதும் அப்படின்றது தான் என்னோடய இது. நான் கரெக்டாக தைச்சி கொடுக்கறதுனால எனக்கு வந்து அந்த நான் தைச்சி கொடுத்த 10 பேரும் இன்ன வரைக்கும் என்னை விட்டு எட்ட போனதில்லை. அவங்கள வந்து கரெக்டாக ரெகுலராக அவங்களுக்கு கிளாத் தைக்கணுன்னா என்கிட்ட தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அதனால் அந்த பேர் எனக்கு ரொம்ப முக்கியன்றனால நான் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுவேன். புதுசாக வர்றவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் நான் ஃபஸ்ட் டைம் எப்படி வந்து கொஞ்சம் பயத்தோட இது கரெக்டாக பண்ணிவிடுவோம் அப்படி ஒரு பயத்தோடு பண்ணுவோமோ அதே மாதிரியே தான் பண்ணுவேன். ஏன்னா அவங்களும் கரெக்டாக இருக்குமான்னு சொல்கிற வரைக்கும் எனக்கு வந்து மனசே இருக்காது. ஓகேவா, கரெக்டாக இருக்கா, ஏதாவது சொல்லுவாங்களா அப்படி அந்த தாட்டு தான் இருக்கும். அதனால் நான் இந்த விஷயம் கற்றுக்க ஆரம்பித்தப்போ நிறைய விஷயங்கள் நான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் மிஷின் வாங்கினதுக்கப்புறமும் சரி, அப்புறம் ஸ்டிச் பண்ணதுக்கு பிறகும் சரி, நிறையா நிறையா விஷயங்களை நான் ஃபேஸ் பண்ணி தான் ஒரு ஒரு விஷயமா நான் கற்றுட்டு இருந்திருக்கேன். இப்போ நான் வந்து எனக்கு வர்ற கஸ்டமரை நான் கரெக்டாக பர்ஃபெக்டாக அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை நான் ஸ்டிச் பண்ணி தர அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறதுக்கு காரணம் உண்மையாக சொல்லணுன்னா டெய்லி ஸ்டிச் பண்ணி பார்க்குறது தான். ட்ரைனிங் மட்டும்தான் நம்மளை வந்து ஒரு கரெக்டான பாதைக்கு கொண்டு போகும். அது குக்கிங்காக இருந்தாலும் சரி, டைலரிங்காக இருந்தாலும் சரி, ஒரு கிராஃப்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே சரி, கரெக்டான ட்ரைனிங் இருக்கணும், அவ்வளோதான். ஒன்று நமக்கு யாராவது சொல்லிக் கொடுக்கணும், இல்லைன்னா ப்ராப்பராக அதை தெரிஞ்சு தெரிஞ்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பண்ணி ட்ரை பண்ணி பண்ணி பார்க்கணும், அவ்வளோதான். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களாலேயும் முடியும்.
அடுத்தடுத்த வீடியோஸில் நான் பார்க்குறேன். இப்போ கட்டிங் வீடியோ ஃபுல்லாக முடிச்சிட்டேன். அடுத்தது ஸ்டிச்சிங் வந்து ஒரு ஒரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏன்னா ஸ்டிச்சிங் போடணுன்னா நிறையா வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு யாரும் கிடையாது. நானே ரெக்கார்ட் பண்ணி நானே எடிட்டிங் பண்ணி எல்லாமே பண்ணுறதுனால என்னால் வந்து இதை வந்து சரியாக ப்ராசஸ் பண்ண முடியல. நான் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். அடுத்தடுத்த வீடியோ வந்து கட்டிங் போடுற மாதிரியே ஸ்டிச்சிங்கும் நான் போடுறேன். இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் பார்ட்ரு, இதுக்கு மட்டும்தான் நமக்கு 1/2 இன்ச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 1 இன்ச்சு கொடுத்து மடித்து தைக்கிற மாதிரி வரும். அதனால் இது ஓகே தான். நிறைய கிளாத் இருக்கிறனால ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதனால் எக்ஸ்ட்ராவே விட்டு கட் பண்ணிக்கலாம். நமக்கு வேணுன்றப்போ அதை மடித்து நம்ம இது பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸ்லீவுக்கும் அதே மாதிரி தான் எக்ஸ்ட்ரா கிளாத்தே விட்டு நான் வந்து பண்ணியிருக்கேன். இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே கிளாத் இருந்துச்சு, அந்த இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. இவ்வளோ நேரம் என்னோடய சேனலில் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. யாரெல்லாம் வீடியோ வந்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை அடுத்தடுத்து ஏதாவது வீடியோஸ் வந்து ஏதாவது டிசைன்ஸோ இல்லை வேறு ஏதாவது வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் புதுசாக வந்து இன்ஸ்டாகிராமில் என்னுடைய ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டு ரெசின் ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு அது தேவைப்பட்டுச்சுன்னா என்னோடய சேனலில் என்னோடய டிஸ்பிளேக்கு அடியில் மோருன்னு இருக்கும். அதுக்கு கீழே போனீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் ஓப்பன் ஆகும். அதுக்குள்ளே போனீங்கன்னா என்னோடய இன்ஸ்டாகிராமில் நான் வந்து இது சேல் பண்ணிகிட்ருக்கேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப அவசியம். வேணுன்றவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். கீ செயின்ஸு, welcome போர்டெல்லாம் இருக்குது. Thanks for வாட்சிங். பாய்.